நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ரவுண்ட் அறிவிக்கிறோம். தயவு செஞ்சு கொஞ்சம் விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு டைம் தான் குறையும். ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியை தொடர்ந்து GCM private limited Tiruppur, diamond star C P Mettupalayam.
ஏங்க இந்த போட்டியை தொடர்ந்து கோர்ட் நம்பர் 2 காசிபாளையம்.
ஆடுகளம் இரண்டில் இறங்கிய அணிகளுக்கு அடுத்த போட்டியாக செயின்ட் ஜோசப் திருச்சி. 2021ஆம் ஆண்டு நடந்த மாபெரும் கபடி தொடர் போட்டியில் நமது மண்ணில் முதல் பரிசு பெற்ற அணி.
ஏங்க ஜெயின் ஜோசப் ஆடுகளத்திற்கு கோர்ட் நம்பர் 2.
ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டி முடிந்தவுடன் GCM private limited Tiruppur, diamond star C P Mettupalayam. P Mettupalayam. இந்த மாபெரும் கபடி தொடர் போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் சேகர் பிரின்சிபால் கருந்தேவன்பாளையம் அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
Court number 2 எந்த அம்பையரும் வெளியே போகக்கூடாது. டீ வேணாலும் இங்கேயே வரும் உங்களுக்கு.
குமார் சொல்றார் பாத்துக்கோ. அனைத்து நடுவர்களும் களத்திலே இருக்கணும். விழா குழுவின் ஃப்ரீ கோர்ட் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டி முடிந்தவுடன் GCM private limited Tiruppur, diamond star CP Mettupalayam, அதனையும் தொடர்ந்து JPR university Chennai, SKCP Savadipalayam, அதனையும் தொடர்ந்து AMKC A Gopi, MMKC Vattakkattupudur, அதனையும் தொடர்ந்து பவி நினைவு AMKC C Gopi, Sai Mayiladuthurai. நாம் 4 சுற்று போட்டி அறிவித்திருக்கிறோம். நண்பர்கள் விளையாட்டு கழக செயலாளர் திரு எம் பிரபாகரன் அவர்கள் விழா பந்தலுக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
7 பேர் ஒன்று மாதிரி இருக்கிறாங்க. 7 பேர் ஒரே மாதிரி இருக்காங்க. ஆ டீ வேணும். அவங்களுக்கு எத்தனை நேரம் ரெஸ்ட் அவங்களுக்கு? நாங்கள் கோபி. கோபின்னா அது தனி இது இல்லைங்க. ஈரோடு.
ஆ இருக்கு பாஸ்.
நண்பா உடனே வேணுமா தர்மா?
நைட்டு நீங்களே
கண்டிப்பா எடுத்துட்டு வரேன். ஒரு 10 நிமிஷம் ஆகும், மேட்ச் ஆரம்பிக்கணும், ஆரம்பிக்கலாம். வேணாமா? கேட்டிருக்கேன், ஒரு 10 நிமிஷம்
அண்ணா ஆள் எடை போடுறேன்னு சொன்னா வெயிட் மிஷின்னா இங்க காய்கறி எடை போடுற அந்த சின்ன மிஷின்.
சொல்லு சொல்லு சொல்லு. எடுத்துட்டு வரோம், எடுத்துட்டு வரோம். Just a minute.
Feel பண்ணிப்பாங்க அவங்க.
ஆனா ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டி முடிவில் GCM private limited Tiruppur, diamond star CP Mettupalayam. Vaagai Thendral 3, Murasoli Chennai 1.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று இந்த அன்பழகன் நினைவாக நடைபெறுகின்ற 28ஆம் ஆண்டு கபடி தொடர் போட்டிக்கு வருகை புரிந்துள்ள PR Paramasivam ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் நஞ்சையூத்துக்குடி ஊராட்சி அண்ணார் அவர்களை எங்களது விழா குழுவின் சார்பாக வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள கரதேவன்பாளையம் பிரின்சிபால் சேகர் மாமா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
ஆடுகளம் ஒன்றில்
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள சிவன் துணை டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் அண்ணன் ஜீவானந்தம் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். எங்களது இணைய விழாவிற்கு வருகின்ற VIP electrical contract Chinniyampalayam Vadivel அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து GCM private limited Tiruppur diamond star CP Mettupalayam. அதனையும் தொடர்ந்து JPR university Chennai SKCP Savadipalayam Pudur. அதனையும் தொடர்ந்து AMKC A Gopi MMKC Vakkakattupudur.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள எங்கள் தொடர் போட்டிக்கு 40,000 அள்ளி கொடுக்கக்கூடிய SKM நிறுவனத்துடைய புரொடக்ஷன் மேனேஜர் அண்ணன் சின்னத்துறை அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக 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 என இருவரும் கூப்பி வரவேற்கின்றோம். எங்களது கபடி தொடர் போட்டிக்கு நன்கொடை அள்ளி தந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நஞ்சை ஊத்துக்குடி நண்பர்கள் விளையாட்டு கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் தொடர் போட்டிக்கு ஆண்டுதோறும் நன்கொடைகளை வாரி வழங்கி தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் விழா குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களது அன்பான அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற லக்காபுரம் சாலை சந்தானம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவரோடு இணைந்து வருகை புரிந்துள்ள லக்காபுரம் மணிகண்டன் அவர்களையும் மதிப்பிற்குரிய மாமா அவர்களின் விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
ஜெகனா அப்படியே ஒரு செகண்ட் நின்று பேசுங்க, இடையில பேசிக்கலாம். வாகைத்தென்றல் 5, முரசொலி சென்னை 6.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று இனிய விழாவிற்கு அண்ணன் தங்கராஜ் நஞ்சை ஊத்துக்குடி அவர்களை எங்கள் விழா குழுவின் சார்பாக விழா மேடைக்கு அழைக்கின்றோம். அன்னார் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று லக்காபுரம் மதிப்பிற்குரிய பழனிசாமி அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
ஹலோ.
7 Lions Nagakavundapalayam 14, அதனை எதிர்த்தாடும் ஓம் முருகா 3.
அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு சுந்தரராஜபுரம் செந்தில்குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
சைஸ்னா சதீஷ்னா அண்ணா அப்படியே கொஞ்சம் ஒரு சேர் அப்படியே பின்னாடி போட்டுக்கணும். கடைசி ஒட்டி போட்டுக்கணும். கொஞ்சம் பின்னாடி வாங்க. நீங்க ஒரு ஆள் முன்னாடி முன்னாடி போனீங்கன்னா எல்லாரும் கீழே இறங்கி போடுங்க. சேர் கீழே இறங்கி போட்டுக்கணும். நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஆடுகளம் 2இல் Kumbakonam 5 வெற்றி புள்ளியும், 7 Lions 17 வெற்றி புள்ளியும். ஆட்ட இடைவெளியின் பொழுது ஆடுகளம் 2இல் Kumbakonam 5 வெற்றி புள்ளியும், 7 Lions 21 வெற்றி புள்ளியும். ஆடுகளம் 2இல் இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் செயின்ட் ஜோசப் திருச்சி, அதனை எதிர்த்து GHSS Kasipalayam.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று இந்த இனிய விழாவிற்கு வருகின்றுள்ள கண்ணபுரம் கபடி வீரர் PK Suresh அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள SA Varunapriya தலைவர் மேனேஜர் அண்ணன் இளங்கோ அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள நவீன நேரத்துமவர் உரிமையாளர் கருணை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிளைக்கழக செயலாளர் லோகு என்கிற லோகநாதன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
ஆடுகளம் இரண்டில் கடைசி 4 நிமிடம். இரு அணித்தலைவர்களுக்கும் கடைசி 4 நிமிடம். இதனைத் தொடர்ந்து செயின்ட் ஜோசப் திருச்சி, அதனை எதிர்த்து GHS Kasipalayam. ஆடுகளம் இரண்டில் Kumbakonam 8, 7 Lions 26. ஆடுகளம் இரண்டில் இந்த ஆட்டத்திற்கு மறுகணம் ஆட வேண்டிய அணிகள் செயின்ட் ஜோசப் திருச்சி, அதனை எதிர்த்து GHSS Kasipalayam, அதனை எதிர்த்து 7 Lions Salem, அதனை எதிர்த்து சேரன் EBB நகர்.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று எங்களது இனிய விழாவிற்கு வருகை வந்துள்ள கார்த்திக் மணல் வாட்டல் உரிமையாளர் அண்ணன் குணசேகரன் அவர்களை நஞ்சை ஊத்துக்குளி அண்ணார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
ஆடுகளம் இரண்டில் கடைசி 2 நிமிட ஆட்டம். ஈரணி தலைவரும் கவனத்திற்கு கடைசி 2 நிமிட ஆட்டம். ஆடுகளம் இரண்டில் கடைசி 1 நிமிட ஆட்டம். நான் ஆடுகளம் இரண்டுக்கு வந்துருங்கண்ணா. செயின்ட் ஜோசப் திருச்சி, அதனை எதிர்த்து GHSS Kasipalayam.